தாத்தா பாட்டி இருக்கும் வீடு கோயிலாட்டம் இருக்கும். அவங்க ஊட்டி வளர்த்த பாசந்தானே தேனை விடவும் இனிக்கும். பாட்டம் பாட்டி வீட்டில் இருந்த புல்லும் மலைய வளைக்கும். அவங்க ஊட்டி வளர்த்த பாசந்தானே தேனை விடவும் இனிக்கும். கருக்கருவ புடிச்ச கையை காப்பு காய்ச்ச கையை எனக்கு கல்லு நெல்லு உமிய நீக்கி பொடச்சி தருமே நொய்யி. கொங்காட விளையாட தாத்தா போல வருமா, பாட்டி சுருக்கு பையில வெத்தலை காம்பு தருவா. நான் விளையாடி வருவர வீதியில் நிப்பா, அந்த கருக்கா பல்லாலதான் கண்ணத்தை கிள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பா. தாத்தா பாட்டி இருக்கும் வீடு கோயிலாட்டம் இருக்கும். அவங்க ஊட்டி வளர்த்த பாசந்தானே தேனை விடவும் இனிக்கும்.
அருமை, அருமை, அருமை.